உங்கள் பேர் என்னங்க ஐயா?
என் பேர் துரைச்சாமி.
துரைச்சாமி. இந்த கோயிலில் தான் இருக்கீங்க?
இது மக வீடு.
மக வீடு. ஆனால் இங்கே தான் இருக்கீங்க. பல்லவராயன்றது இங்கே தான் இருந்தா முன்னாடி.
ஆமாம் ஆமாம். பல்லவராயர் இருந்தது இந்த மெயின் ரோட்டுக்கு கிழக்கால ஒரு சின்ன பட்டி.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாங்க?
அது யாருக்கு தெரியும்?
இங்கே அவங்க தான் முன்னாடி ராசா மாதிரி இருந்தாங்க.
அவங்க தான்.
ராஜா.
ஆமாம். அவங்க வேண்டின குடிப்படைகள்
கூட்டமாக ஆள் இருக்காங்களா?
ம்
வருவா உட்காம்பா.
தேசத்தில் உள்ளவங்க முத்துராஜாக்கள் பாக்கி கல்லங்க.
வந்து உட்காந்தாங்கன்னா ஆடம்பரம்.
ம் அவர் கல்லர், பல்லவராய கல்லர் தானே?
இப்போ நீங்கள் யார்?
நாங்கள் கல்லர்.
அப்புறம் பல்லவராயர் கல்லறான்னு கேட்டால் இதுக்கு நான் என்ன பதில் சொல்ல முடியும்?
ஆமாம்.
எல்லாத்தையும் வச்சு அவங்களுக்கெல்லாம் வேண்டிய நல்ல பழங்கள்லாம் கொடுத்து
ஆ
அந்த ஆளுங்களுக்கு வச்சிருந்த ஆளுங்களுக்கு நல்ல பழமெல்லாம் கொடுத்து சிலருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காப்புல,
கொடுத்துருக்காங்க. ம்
வீடு கட்டி கொடுத்துருக்காப்புல. அப்படி இருக்கும்பொழுது அவங்களுக்கு பூரம் பல்லவராயர்னு தான் அவரை சொல்கிறது.
போகிறோம் பல்லவராயர். ஆ போகிறோம் அந்த ரோட்டுக்கு அங்கிட்டு பல்லவராயர்.
பூரம் பல்லவராயர் ரோடு கிழக்கு இருக்குது.
ம் அவங்க தான் கோ
அவங்க இங்கே தான் இருந்தாங்களாம்மா?
பூரத்தில் இருந்தவங்க இப்போ அவங்க.
பல்லவராயரா?
ஆமாம்.
ஆ.
இப்போ பஞ்சம் போனதுனால தாக்கு பிடிக்க முடியல. கு குடியானவங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியல அவரால்.
ம்
எப்படி என்ன பண்ண முடியும்? ஒரு வீட்டுக்கார ஆள் இந்த பெருங்களூருக்கே சோறு வேணும்னா எங்கே இருந்து இருந்தாலும் போடுறது.
சரி. ஆ
இதனால போனவங்க தான் அவங்க இங்கே.
ம் ஆமாம்.
சாப்பாட்டுக்கு குடிப்படைக்கு சா அப்போ பஞ்சம், அப்போ பஞ்சமாக இருந்திருக்கு.
அப்போ ஆ
இப்போ எனக்கு தெரிஞ்சு ஏழு வருஷம் பஞ்சம் போச்சு.
அப்படியா?
ஆமாம்.
நீங்கள் எத்தனை தலைமுறை எங்கே இருக்கீங்க?
நாங்களா இது சாமி ஏற்பட்ட காலத்தில்.
ஆ அந்த கோயில் ஆ ஒரு நானூறு ஐநூறு வருஷம் இருப்பீங்க. ஆ நானூறு ஐநூறு வருஷம் இருப்பீங்க.
ஆ
உங்களை எல்லாம் கூட்டி வந்து வச்சது பல்லவராயர் அந்த காலத்தில்.
இல்லை இல்லை, எங்களை கூப்பிட்டு
ஆ அதுக்கு முன்னாடி இருந்தே இருக்கீங்க. இந்த கோயில் கட்டினதெல்லாம் அவ அவங்களா இல்லை
இல்லை இல்லை, இது இது சொந்தமாக கட்டப்பட்ட கோவில். இப்போ தான் இந்த ஆள் கட்டினது, குமரப்பன்
யார்?
ருச்சா மண்டைய உட்கார்,
குமரப்பன் அவர். இங்கே இந்த பல்ல பெருங்களூரில் இருக்க மூணு கோயிலுமே மரியாதை வந்து முதல் மரியாதை பல்லவராயர்.
இங்கிட்டு வந்து உட்கார்.
பல்லவராயர். இந்த கோயில் தான் முதல் மரியாதை.
பல்லவராயர்.
ஆமாம்.
ஆ
ஏன்னா அவங்க சொந்த கோயிலும் இல்லை,
ஆ அப்போ அவ அந்த அந்த கோயிலில் மங்க மங்களநாயகி அங்கே அவளுக்கு மரியாதை கிடையாது.
விளையாண்டு கோயில். இந்த கோயில் இங்கே இருக்க ஒரு கோயில் தெரியுமா?
ஆ மலையாமருங்காரு அங்கேயும் மரியாதை இருக்கா?
ம். என்ன இப்படி கேட்குறீங்க?
இல்லை தெரியாமல் கேட்குறேன். மூணு கோயிலும் அவங்களுக்கு தான் முதல் மரியாதை.
அங்கிட்டெல்லாம் இல்லை,
அங்கிட்டு அவங்க பிராமின்ஸ் வச்சுருவாங்க.
பிராமின்ஸ் இருக்காப்புல, பண்டாரம் இருக்காப்புல.
இந்த கோயில்லையும் இந்த கோயிலில் மரியாதை. இப்போ திருவிழானா வர்றது பல்லவராயர். ஆ
இப்போ ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி கூட வந்துட்டு போகிறாங்க.
வந்துட்டு போனாங்களா? சரி சரி. அவங்க ஒருவேளை மரியாதை வாங்க வரலன்னா யார் கொடுப்பாங்க?
இந்த மரியாதை கோயிலில் வச்சுருவோம்.
கோயிலே வச்சுருவாங்க. ஃபஸ்ட்டு ம பல்லவராயன் கூப்பிடுவாங்க, வந்தால் கொடுப்பாங்க, இல்லாட்டி வச்சுருவாங்க.
ஏய் தம்பி,
ஆமாம்.
புதுக்கோட்டை தொண்டைமான்லாம் வருவாங்களா?
தொண்டைமானெல்லாம் அவர் சர்வ சாதாரணமாக வரமாட்டாருப்பா.
வரமாட்டார். ஆ ஆ ஒரு கார்த்திக் கார்த்திக் தொண்டைமான்.
ம் அதான் சர்வ சாதாரணமாக வரமாட்டார்.
ம் வரமாட்டார்.
உங்களுக்கு சொந்தக்காரர் தானே, இல்லைன்னு சொல்லலை.
வந்திருக்காரு ஆனால்.
வந்திருக்காரு. இப்போ கும்பாபிஷேகத்துக்குலாம் வந்தார்.
ஆ
கும்பாபிஷேகத்துக்குலாம் வந்தாப்புல. ஆனால் சர்வசாதாரணமாக
வரமாட்டார். ஆ
எல்லாம் பெருங்கொண்ட சங்கதியா இல்லையா? ஆ
அது என்னென்ன இருக்குது?
சுந்தராரு, கொம்பியார், ஆள வந்தார், ஆள வந்தார், முருகண்டார், இப்படி பல பட்டங்கள்.
ஆள வந்தார். ஆ பல போட்டாங்க. ஆ
கலைஞரன் பல பட்டம்.
சரி சரி. அவங்க தான் இப்போ இந்த ஊர் நிர்வாகம் மாதிரி.
இப்போ யார் நிர்வாகம்? அதை முன்னாடி இருந்தவன் இப்போ அப்படி எல்லாம் ஒன்றும் கிடையாது.
முன்னாடி நிர்வாகம் நிர்வாகம். ஆ சரி சரி
முன்னாடி இருந்தாங்க.
சரி.
இன்னார் வந்தால் தான் இந்த கோயிலில் தேங்காய் உடைக்கலாம் அப்படிங்கிற முறையோட்டம் இருந்துச்சு.
ஆ சரி.
அப்படி நடந்துச்சு.
அப்போ அந்த குதிரை யானையை வந்து இவங்க தான் வைக்கிறது, பல்லவராயர் தான் வைக்கணும்.
அவங்க தான்.
ஆ வேறு யாருக்கும் வைக்க உரிமை கிடையாது.